Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஊக்க கோட்பாடுகள் பற்றி தான் பார்க்குறோம். சைக்காலஜிலேருந்து ஊக்க கோட்பாடுகள். ஊக்கம் அப்படிங்கிறது இல்லாமல் எந்த ஒரு செயலுமே நாம் செய்ய முடியாது. ஒரு கற்றல் செயல் சிறப்பாக நடக்கிறது, நாம் செய்யக்கூடிய வேலை சிறப்பாக செய்கிறோம், எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இருப்பது ஊக்கம்தான். இந்த ஊக்கத்திற்கான கோட்பாடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 வகையான கோட்பாடுகள் இருக்கிறது. டிஆர்பிலலாம் இந்த கோட்பாடுகளுடைய ஆத்தரை வச்சு டைரக்ட் கொஸ்டின்ஸ் பல முறை தேர்வுகளில் கேட்டுக்கிறாங்க. மக்டுகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்புக்க கொள்கை, ஹெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உந்த குறைப்பு கோட்பாடு, மார்கன் அப்படின்னா உடலியல் கோட்பாடு, முர்ரே என்பது தேவை கோட்பாடு அப்படின்னு கோட்பாடுகள். இந்த ஊக்க கோட்பாடுகளை 4 வகையாக சொல்கிறோம். மக்டுகளின் இயல்பூக்க கொள்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் அவனுடைய இயல்பின் அடிப்படையிலேயே அவனுடைய ஊக்கம் தோன்றுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இயல்பூக்கம் பார்த்தீங்கன்னா 14 வகையான இயல்பூக்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு என்பது என்னென்னா, ஒரு மனிதனுடைய நடத்தையில் எழக்கூடிய மாற்றத்திற்கும் அவன் அடிப்படையாக அவன் எண்ணங்களிலிருந்து அவன் மாறுபட்ட ஒரு செயலை செய்கின்ற பொழுதும் ஒரு உந்துதல் சக்தி, ஒரு டிரைவ் உள்ளது. அந்த டிரைவின் காரணமாக தான் அவன் என்ன செய்கிறார்னா, அவனுடைய அடுத்த செயலுக்கு, அடுத்த ஒரு வளர்ச்சிக்கு அவனை கடந்து செல்கிறான் அப்படின்னு சொல்கிறது தான் ஹல்லின் உந்த குறைப்பு கோட்பாடு. மார்கனின் உடலியல் கோட்பாடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலின் எல்லா செயல்களுக்கும் நடத்தைகளுக்கும் முக்கியமாக இருப்பது உடலியல் கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மார்கன் சொல்கிறாரு. ஸோ இதை சென்ட்ரல் மோட்டிவ் ஸ்டேட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முர்ரே அப்படிங்கிறது என்னென்னா தேவை கோட்பாடு. ஒரு மனிதனுக்கு ஊக்கம் எவ்வாறு தோன்றுகிறது என்றால் அவனுடைய தேவையின் அடிப்படையிலே, அவனுக்கு என்ன தேவை இருக்கிறது. இப்போ ஒரு போட்டி டிஆர்பியில் அவன் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அந்த தேவையின் அடிப்படையில் அவன் உழைக்க ஆரம்பிக்கிறார். அவர் உழைப்பதற்கு அந்த ஊக்கம் அவனுக்கு வருகிறது. ஒரு எஸ்சிஆர்டி எக்ஸாமில் ஒருத்தர் பாஸ் பண்ணணும்னா அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுவதற்கு என்ன செய்ய வேணும், எப்படி படிக்க வேணும், சிலபஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள் தோன்றக்கூடிய அந்த ஊக்கத்தின் அடிப்படையில் தான் அவர் படிக்கிறார். அப்போ ஊக்கம் இல்லாமல் இந்த உலகில் எந்த ஒரு செயலுமே நடைபெறுவது இல்லை. ஊக்கம் இல்லாமல் நடைபெறக்கூடிய அந்த ஒரு செயலும் வெற்றி அடைவதும் இல்லை. எனவே ஊக்கம் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி. டிஆர்பி டெட்டாக இருக்கட்டும், எஸ்சிஆர்டி, பிஎட் மாணவர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமானது. Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.